வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபி அபய்குமார் சிங் பணி ஓய்வு பெற்ற நிலையில் அவரது இடத்தில் ஐஜி துரைக்குமார் பொறுப்பு அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஐஜி அந்தஸ்தில் உள்ள அவர் தன்னிச்சையாக முடிவு எடுக்க முடியாததால் இதன் மூலம் அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார்கள் கிடப்பில் போட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால் ஓய்வுக்கு பிறகு புதிய டிஜிபி இதுவரை நியமிக்கப்படவில்லை. மத்திய அரசு பரிந்துரைத்த தகுதி வாய்ந்த மூவரில் ஒருவரை நியமிக்காமல் அரசியல் காரணங்களுக்காக தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் இருந்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட அவரது பொறுப்புக்கு பொறுப்பு டிஜிபியாக லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபி அபய்குமார் சிங் நியமிக்கப்பட்டார். ஓரிரு வாரங்களில் வெங்கட்ராமன் வந்துவிட அபய்குமார் சிங் பழைய இடத்திற்கே திரும்பினார். இவர் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி பணி ஓய்வு பெற்றார். வழக்கமாக ஒருவர் ஓய்வு பெறும் சமயத்தில் அவரது இடத்திற்கு அதே அந்தஸ்தில் தகுதியானவரை அரசு நியமிப்பது வழக்கம். ஆனால் அபய்குமார் சிங் ஓய்வு பெற்ற மறுநாள் லஞ்ச ஒழிப்பு துறையில் ஐஜியாக உள்ள துரைக்குமாரை தலைமை பொறுப்பில் அரசு நியமித்தது. அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்குகள், ஊழல் புகார்கள், முன்னாள் அமைச்சர்களின் லஞ்ச புகார் வழக்குகளை லஞ்ச ஒழிப்புத்துறை தீவிரமாக விசாரித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஐஜி அந்தஸ்தில் உள்ள அதிகாரியை ஒட்டுமொத்த லஞ்ச ஒழிப்பு துறைக்கும் தலைமையாக அரசு நியமித்துள்ளதால் அவர் தன்னிச்சையாக உத்தரவிட அதிகாரம் இருந்தாலும் தனக்கு உயர் அதிகாரிகளாக உள்ள சட்டம் ஒழுங்கு டிஜிபி அல்லது ஏடிஜிபியிடம் ஆலோசனை கேட்டுத்தான் முடிவு எடுக்க வேண்டிய இக்கட்டான நிலை அவருக்கு ஏற்பட்டுள்ளது. எல்லாவற்றிற்கும் பொறுப்பு அதிகாரிகளை நியமித்து தமிழக அரசு பொறுப்பில்லாமல் நடந்து கொள்கிறது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். நடிகர் விஜய் செய்தியாளர்களை சந்தித்தால் அதுவே மிகப்பெரிய சாதனை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கிண்டலாக பேசியுள்ளார். அத்துடன் செங்கோட்டையன் செல்லா காசு, அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதால் தவெகவுக்கு சென்றிருக்கிறார். தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டின் போது செங்கோட்டையன் எங்களுடன் இருந்தார். அவர் அப்போது என்ன செய்து கொண்டிருந்தார்? மாங்காய் பறித்து கொண்டிருந்தாரா? திருவிழாவில் காணாமல் போன ஆள் பற்றி பேச வேண்டாம் என்றும் முதல்வருக்கு பயம் வந்துவிட்டது. அதிமுக பாஜகவுக்கு ஆதரவு பெருகுவதை பார்த்து அவரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவரை விட சிறந்த நிர்வாகி எடப்பாடி பழனிசாமி. கருத்து கணிப்புகளை பார்த்து முதலமைச்சருக்கு பதற்றம் வந்துவிட்டது. திமுக கூட்டணி கட்சிகளை அடிமையாக வைத்துள்ளது. கூட்டணியில் கொள்கை முரண்பாடு இருப்பதால் திமுக சீட்டு ஒதுக்குவதில் குழப்பம் இருக்கிறது. தேர்தல் வருவதால் மத்திய அரசை தமிழக அரசு குறை கூறுகிறது. மதுரை மாநகராட்சி மேயர் தேர்தலில் அறுபத்தி ஒன்பது பேரில் ஒருவர் கூட யோக்கியன் இல்லை. சல்லடை போட்டு முதல்வர் தேடிக் கொண்டிருக்கிறார். மத்திய பட்ஜெட் என்பது முன்னோட்டம்தான். இன்னும் நிறைய திட்டங்கள் வர இருக்கின்றன. சிலருக்கு கசக்கும், சிலருக்கு இனிக்கும். அது நெல்லிக்கனி போல். ஒன்பதாவது முறையாக ஒரு பெண் பட்ஜெட் சமர்ப்பித்திருப்பது நமக்கு பெருமை என்றும் செல்லூர் ராஜு பேசியுள்ளார்.
பாமகவின் மாம்பழம் சின்னத்தை அன்புமணி தரப்புக்கு ஒதுக்கி தேர்தல் கமிஷன் கடிதம் அனுப்பியதை எதிர்த்து பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தொடர்ந்த வழக்கில் தேர்தல் கமிஷன் பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாமக மீதான உரிமை தொடர்பாக அக்கட்சியின் தலைவர் அன்புமணிக்கும் நிறுவனர் ராமதாசுக்கும் இடையே மோதல் நீடிக்கிறது. இந்நிலையில் மாம்பழ சின்னத்தை அன்புமணிக்கு ஒதுக்கியுள்ளதாக தேர்தல் கமிஷன் கடிதம் அனுப்பியது. அந்த கடிதத்தை ரத்து செய்து தன் முகவரிக்கு கடிதம் அனுப்ப உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சேர சோழ பாண்டிய மன்னர்களை அவதூறாக பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மீது அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி போலீசில் ஹிந்து முன்னணி சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இது குறித்து ஹிந்து முன்னணி மாவட்ட தலைவர் பழனிசாமி கொடுத்த புகாரில், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் தொகுதி எம்பியுமான திருமாவளவன் எனக்கு எந்த மன்னர்கள் மீதும் மதிப்பு மரியாதை கிடையாது, அந்த மன்னர்கள் காலத்தில்தான் தமிழகம் குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, ஹிந்துத்துவமயமானது என ஹிந்து கடவுள்களை பற்றியும் சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்களை பற்றியும் அவதூறாக பேசியுள்ளார். மொழி ரீதியாக மாநிலங்களுக்கு இடையே பிரிவினையை உண்டாக்கும் வகையில் தொடர்ந்து அவதூறாக பேசி வருகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். கூட்டணி குறித்து கனிமொழியிடம் பேசினேன். இன்னும் இரண்டு நாட்களில் திமுக காங்கிரஸ் கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வ பேச்சு துவங்கும் என்று தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஷோடங்கர் கூறியுள்ளார். தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் ஷோடங்கர் சென்னை வந்தார். சென்னை வந்த அவரை காங்கிரஸ் ஐவர் குழு சந்தித்து பேசியது. திமுகவிடம் குறைந்தபட்சம் முப்பத்து ஆறு தொகுதிகளை பெற்றாக வேண்டும் என்று அவரிடம் வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் காமராஜர் அறக்கட்டளை பணிகள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற பின் கிரீஷ் ஷோடங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கூட்டணி தொடர்பாக திமுக எம்பி கனிமொழியிடம் மொபைல் போனில் பேசினேன். இன்னும் இரு தினங்களில் திமுகவுடன் மீண்டும் பேச இருக்கிறோம். ஆட்சியில் பங்கு குறித்து காங்கிரஸ் எங்களிடம் பேச இருக்கிறோம் என்று கூறினார். ஆட்சியில் பங்கு குறித்து காங்கிரஸ் எங்களிடம் பேசவில்லை என திமுக செய்தி தொடர்பாளர் இளங்கோவன் கூறியிருப்பது பற்றி எனக்கு தெரியாது. விரைவில் அதிகாரப்பூர்வமாக அக்கட்சி தலைமையிடம் பேசுவோம் என்றும் கிரீஷ் ஷோடங்கர் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.